வேலைக்கும் போகல ஐயா. இந்த பிள்ளைகளை எனக்கு வளர்க்கல இதுல இருக்கேன் நான். நான் ஒவ்வொரு நாளா தான் யோசிச்சு கவலைப்பட்டு கத்துறேன். நான் கத்தி படுத்த இரவிலையும் படுக்கிறேன். நான்
உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்ப எங்க நிக்கிறோம்னு சொன்னா மட்டக்களப்பு ஏராட்பட்டு தான் நிக்கிறோம். ஏன் எதுக்குன்ற கொஞ்சம் விரிவா பார்ப்போம். பார்க்கறதுக்கு முதல்ல வந்து புதுசா வர சகோதரங்கள் உறவுகள் மறக்காம சிறப்பாக போயிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம். அக்காட பேர் என்ன?
என் பேர் மோகன் பாணி.
ஏற்கனவே நாங்கள் அறிமுகமானவங்க, பரவாயில்ல சொல்லுங்க. அக்காட எத்தனை பிள்ளை அக்கா? கணவர்
எனக்கு நாலு பிள்ளைகள், நாலும் பொம்பளை பிள்ளைகள் தான். கணவர் விட்டு போட்டு போய் இப்போ ஆறு வருஷமா போயிட்டு, இந்த இவ பிறந்தது விட்டு போட்டு போனவர் தான் அஞ்சு ஆறு வருஷம். நான் தான் பிள்ளைகளை வீட்டு வேலைக்கு போய் ரோட்டு வேலைக்கு போய் நான் தான் பிள்ளைகளை வளர்க்குறேன். நான்
சாப்பாடுக்கெல்லாம் என்ன வருமானம்?
நான் வீட்டு வேலைக்கு தான் போறேன் ஐயா. வீட்டு வேலைக்கு போறேன்னா எனக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இருநூறுவா சம்பளம் தருவாங்க. கொண்டுட்டு ஒரு நாளைக்கு தான் போறேன் நான். அதனால இப்போ கொஞ்ச நாள் கூடி எனக்கு போயிடலாம் போயிட்டு என்னண்டா எனக்கு தலையில வருத்தம், ரெண்டு பக்கம் ரெண்டு கட்டி தலையில இவர் முதல் சாரி குடிச்சிட்டு வந்து எனக்கு அடிச்சு போத்தலால சாரைய போத்தலால இந்த பக்கம் அடிச்சு இதுல ஒரு கட்டி இதுல ஒரு கட்டி இருக்குது, ரெண்டு பக்கமும் ரெண்டு கட்டி இருக்குது.
என்ன தலையில?
எனக்கு இப்ப நடந்தது போகக்குள்ள எல்லாம் தலை சுத்துற மாதிரி கண் இருட்டு அடைஞ்சு அப்படி நடந்து போகக்குள்ள ரோட்டுல இருந்துருவேன். ஒரு இடத்துல தலை சுத்தி கண் இருண்டு அடைஞ்சு அப்படி இருந்துருவேன். அதனால எனக்கு
வேலைக்கும் போகல ஐயா. இந்த பிள்ளைகளை எனக்கு வளர்க்கல இதுல இருக்கேன் நான். நான் ஒவ்வொரு நாளா தான் யோசிச்சு கவலைப்பட்டு கத்துறேன். நான் கத்தி படுத்த இரவிலையும் படுக்கிறேன். நான் நித்திரையும் மாறல ஐயா. இந்த பிள்ளைகள் முன்னரே எப்படி நான் கதை கேட்கிறேன். அதனாடி தான் நான் அஞ்சு வயசுதான் இப்படி எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கேன். எனக்கு என்ன ஒண்ணு அந்த பிள்ளைகளை பிள்ளைகள அப்பா அவங்க ஆட்களை தர இந்த பிள்ளைகளை பாக்குறேன். அப்ப எனக்கு ஒப்பந்தம் உண்டு. நான் செத்து நான் செத்து போனாலும் இந்த பிள்ளைகளை பார்க்க ஆட்கள் இல்லை. அதனாடி தான் நான் இந்த முடிவு எடுத்தேன். நான் வந்து பிள்ளைகள் மூன்று பேரையும் கொஸ்டல் ஆக்கணும், இல்லாட்டி யாரும் பிள்ளைகளை தத்து எடுக்கிறேன் நான் நான் கொடுத்துருவேன். என்ன அது இல்லை, நான் நல்லா இருக்கட்டுமே. எனக்கு கவலை அந்த பிள்ளைகளை நானும் வளர்த்து பண்ணி கொடுக்குறேன்னா அதுகளும் பாவம் தானே. நான் செத்து ரெண்டு பிள்ளைகளும் ரோட்டுல நிற்குங்க. அதனாடி தான் நான் இந்த முடிவு எடுத்தேன். நான் இந்த பிள்ளைகளுக்கு ரெண்டு பேரையும் தத்து யாரும் நல்லா வளர்த்து படிக்க வச்சு நல்லா வைப்பாங்க. என்னையால நான் உழைச்சி செஞ்சாலும் அவளுக்கு படிக்க வைக்க வேலை இருந்தான். ரெண்டு மூத்த பிள்ளையும் படிப்பை விட்டு நின்றது. இப்ப தூரத்துல எங்கேயோ கல்யாணம் கட்டி கொடுத்துட்டு நான் இருக்கேன் ஒரு வருஷம். ரெண்டாவது பிள்ளையும் பதினஞ்சு வயசு அதுக்கும் படிப்பு இல்லாம போயிட்டு நான் வீட்டு வேலைக்கு ரோட்டு வேலைக்கு போனா இந்த பிள்ளை இந்த பிள்ளைகளை பார்த்துட்டு வீட்டுல இருக்கிறேன். அப்ப நான் என்ன செய்யறேன்?
எப்படியாவது அதுகளுக்கு சாப்பாடு மட்டும் கொடுப்போம். ரோட்டு வேலை செஞ்சிருக்கேன் ரெண்டு வருஷம். இப்ப வீட்டு வேலைக்கு போறேன் நான். அதுவும் கொஞ்ச நாள் கூடி போகாம தான் கிடந்தேன் நான். மூன்று நாளைக்கு முதல் என்ன பிள்ளைகளுக்கு சோறு இல்லை. அப்ப சோறாக்கி தேங்காய் போட்டு சோறு கொடுத்து போட்டு நான் இருந்து கத்தினேன். இந்த பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் கொடுக்காத சாப்பாடு இன்றைக்கு நான் கொடுத்திருக்கேன். இந்த பிள்ளைகள் மூன்று என்ன முகத்தை பார்த்து போட்டு அதுகளுக்கு கத்தினது எனக்கு சரியான கவலை, தாங்க இல்லாத கவலை எனக்கு. அப்படி என் பிள்ளைகளை நான் சாப்பாடு கொடுத்து வளர்த்தேன். எனக்கு இப்போ உழைக்க ஒரு கண் எனக்கு பார்வை தெரிகிறது. கண்ணாடி எடுக்க சொல்லி தந்தவங்க கண்ணாடி எடுத்தாதான். அது எங்கட வேலை செய்யற அக்காட்ட ஐயாட்டுமே கத்திருந்தேன், எனக்கு கண்ணாடி எடுக்க சொல்லி சொல்லிக்காங்க, எனக்கு அந்த அளவுக்கு காசு இல்லை என்று சொல்லி கத்திருந்தேன். அப்புறம் அவங்களும் கூட்டிட்டு போய் எனக்கு பிரேமில அளவு கொடுத்து கண்ணாடி எடுத்து தந்தவங்க ஐயா. அவங்களையும் சொன்ன நான் பிள்ளைகளை கஷ்டம் அப்புறம் எனக்கு வளர்க்க இயலாது, எனக்கு வேலையும் செய்ய இயலாது. நல்லா உழைச்சேன் நான். நாப்பழம் வந்தா நாப்பழத்துக்கு போய் கொண்டு ரோட்ல வச்சு வித்து ஆறு மணி ஆகும் வீட்டை வாரத்துக்கு வித்து போட்டு வரக்குள்ள சாமான்லாம் வாங்கிட்டு வாரேன். அதுதான் எனக்கு கவலை. இந்த பிள்ளைகள் பாவம், பிள்ளைகளுக்காக தான் இவ்வளவு நாள் நான் உழைச்சி பிள்ளைகளை பார்த்துட்டு இருந்தேன் நான்.
நீங்க ஜிஎஸ்டி சம்பந்தமா கேட்டீங்க.
ஓ கதைச்சிருக்கேன்.
நான் இல்ல, அவங்க வந்தாப்ப அந்த அந்த அங்க இருக்கிற அக்கா தான் வந்து சொல்லிக்க, அப்படித்தான் பிரச்சனை, தலையில வருத்தம், பிள்ளையில பாக்கையில எனக்கு என்ன செஞ்சா சொல்லி கத்துறாரு, என்ன ஐயா செய்யறேன்டாரு சொல்லிட்டு போயிருக்காரு. ஹாஸ்டல்ல சேர்க்கையில் முண்டா மூன்று பேரையும் சேர்ப்போம், அப்படி இப்படிதான் தத்து கொடுக்குறோம்டா யாரும் கேட்டா அவர் எல்லாம் அறிவிச்சு கேட்டா எல்லாம் சொல்லி கொடுப்போம். ரெண்டு பேரையும் கொடுக்குற மாதிரி தான் கேட்டீங்க, உங்கள்கிட்ட கேட்ட மாதிரி தான் ஐயா. தனியே தனியா ரெண்டு பேரையும் கொடுத்தா எங்க போயிருங்க தனி, ரெண்டையும் கொடுத்தா ரெண்டு பேரும் ஒருமிக்க கிடப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு அவங்களுக்கு மறக்க மட்டும் நம்மள மறந்தாங்கண்டா அவங்க பாக்குற பாசத்துல அவங்களோட அவங்க சேர்ந்துருவாங்க, நம்மள மறந்துருவாங்க. அது ரெண்டாலும் நல்லா இருக்கட்டுமே படிச்சு. என்ன ரெண்டு பிள்ளைகள படிப்பு இல்லாம போயிட்டு, மூத்த புள்ள நல்லா படிச்சது ஒன்பதாம் ஆண்டோட அது நின்றுது. பிறகு இப்ப கல்யாணம் கட்டிட்டு போயிட்டு இப்ப இந்த பிள்ளையும் தான் இந்த பிள்ளை தான் என்னுடைய படிப்பு விட்டுது. நான் விடிய சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நாப்பழத்துக்கு போனா அது பிள்ளைகளை பார்த்து தான் வேலைக்கு நான் ரோட்டு வேலைக்கு வலிக்கிட்டு போனா ஆறரைக்கெல்லாம் போகணும் டவுனுக்கு. அப்ப நான் என்ன செய்யறேன்? பிள்ளைகளுக்கு சாப்பாடு மட்டும் தான் கொடுக்கலாம். படிக்க சில கழிச்சு படிக்கிற அளவுக்குலாம் என்கிட்ட இல்லை.
இந்த ஆண்டு ஒரு ஆட்கள் வந்து அரிசி சீனி பருப்பு சாமான்லாம் தந்துட்டு போனவங்க. கருவாடெல்லாம் அதெல்லாம் நேற்று சமைச்சதாங்க. நேற்று பகல் சமைக்கல, இரவு தான் சமைச்சதாங்க. அப்படிதான் நான் இந்த பிள்ளைகளை வச்சு வளர்த்துட்டு இருந்தேன். எனக்கு வருத்தம் என்று சொன்ன உடனே அவங்க தலையில கட்டி என்ன உடனே எனக்கு சரியான கவலை. நான் போகல உங்கள்கிட்ட சொல்லிட்டு போவேன், என்ன செய்வாங்க அம்மாக்கு நான் ஆபரேஷன் பண்ணா போக மாட்டேன்னு சொல்லி தான் போறேன். நான் பயத்து இதுல சாரைய புத்தலால் அடிச்சவன், இதுல கல்லால் அடிச்சவன், அடிச்சுதான் எனக்கு இப்ப வருத்தம். இல்லாட்டி நான் அவளை சண்டை பிள்ளையில பார்த்துட்டு இருந்திருப்பேன் ஐயா. அவன் போனா போகட்டும். நான் நல்லா கஷ்டப்பட்டு வளர்த்தேன் அந்த பிள்ளையில. எனக்கு இப்ப அதுதான் நான் எனக்கு வேலைக்கு போவே இல்லை, அந்த குனிஞ்செல்லாம் வேலை செய்யல ஐயா. அதனால நான் எடுத்தேன். இந்த பிள்ளைகள நல்லா இருக்கட்டுமே, அதில் படிச்ச ஒரு நிலைமைக்கு நாம இப்படி கஷ்டப்படுற மாதிரி அது கஷ்டப்படாம இருக்கீங்களே ஐயா. இது இவங்க மூணு பேர் இத்தனை கொடுத்தாங்க. நாங்க அதிலேயே படுத்திருந்து யோசனை பண்ணி பண்ணிருந்து கத்தி குளறி படுத்தான் போய் படுத்தேன். இருந்தா போய் அங்க நடந்தாண்டு பிள்ளைய ரோட்டு வழியா நிக்கிறீங்களே.
நீங்க உங்களோட இறுதி முடிவு என்ன சொல்றீங்க? என்ன எடுத்திருக்கீங்க? அடுத்த இறுதி முடிவு வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்க ஐடியா இருக்கிறீங்களா?
ஓ குடு குடுக்குற இவங்க ரெண்டு பேரையும் கண்டா குடுக்குற, இல்லாட்டி மூணு பேரையும் கொஸ்டலா.
டிஎஸ் எல்லாம் காய்ச்சிட்டீங்க.
ஓ
டிஎஸ் ஆக்கள்
அந்த எல்லாரும் பார்த்து இந்த இது செஞ்சுட்டு என்னன்னு சொல்றாங்களா சொல்லிட்டு போயிருக்காங்க.
இப்போ நீங்க பிள்ளைகள கொடுக்குற ஐடியாவில் இருக்கீங்க, மற்றது ஹாஸ்டல்ல தங்க வைக்கிற ரெண்டு ரெண்டு.
கொஸ்டல்ல ஓ என்ன ஓ கொஸ்டல்ல விட்டாலும் இப்ப மூணு பேரும் அவங்க படிச்சு செஞ்சு என்னடா ஐயா எனக்கு இவங்களை வச்சு ஒன்றைக்கு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வேலைக்கு போனாலும் சாப்பாடு மட்டும்தான் ஐயா கொடுக்குறேன். இவங்களை கொண்டு படிப்பிச்சு டியூஷனுக்கு கிளாஸுக்கு அங்க இங்க எல்லாம் அனுப்புற வசதியெல்லாம் என்னட்ட இல்லை. நான் அனுப்பவே மாட்டேன். ஒரு பாடத்துக்கு ஐம்பது ரூபா நூறு ரூபா கேட்பாங்க. அப்ப நான் உழைச்சிட்டு வரேன், அது பஸ்க்கு எனக்கு இருநூறுவா போயிடும். ஆயிரம் ரூபா காசை கொண்டு வந்து சாமானை வாங்குறேன், அவங்களுக்கு சாப்பாடை கொடுக்குறேன், என்ன செய்யறேன் நான்?
இப்போ நான் ரெண்டு மாசம் கொடுத்தேன் வேலைக்கு போகல. இந்த கண்ணாடி துண்டு சந்தை உறவு தான் அவங்கள்ட்ட போய் சொல்லி எடுத்துனேன்.
பிள்ளைங்க சத்தமாக கதைங்க.
ரெண்டு மாசம் கூட்டி நான் வேலைக்கு போகல, வேலைக்கு போகல.
ரெண்டு மாசம் வேலை போகல. ஏன்
என்ன எனக்கு தலையில வருத்தம், நடந்து போனோடனே எனக்கு தலை சுத்துற கிரு இருக்கிற ஏதோ கண் இருட்டு அடைகிற. அப்ப நான் வேலைக்கே போகல. அப்படித்தான் ஆக்கள் யாரும் அரிசியை கிரிசியை பார்த்து உதவி செஞ்சேன். சாப்பிடுது. இந்த அக்கா அங்க தொங்கல்ல இருக்கிற அக்கா அவ பத்து கிலோ பத்து கிலோ அரிசி வாங்கி தருவா, மரக்கறி வாங்கி தருவா. அப்படித்தான் சாப்பிட்டு இருந்தேன் நான் எவ்வளவு நாளும். அதனாலே அதுக்கு பிறகுதான் நான் ரெண்டு கறி இல்லாம ரெண்டு பிள்ளைகளுக்கு கொச்சி வெங்காயம் தேங்காய் பூ தான் போட்டு சோறு கொடுத்தேன். அந்த சோறு அதை கொடுத்து போட்டு இருந்து கத்துண்டா அந்த பிள்ளைகள் இப்படி சாப்பிடுது. அது பிறகு பிறகு ஒரு கிழமை கூடி வேலைக்கு போனேன். வேலைக்கு போயிட்டு வந்து அதை கொண்டு வந்து காசுகளை வச்சிருந்து சாப்பாடு கொடுக்குறேன் இப்ப.
என்ற மகளுக்கு பிறந்த நாளாம்னு சொல்லி பிறந்த நாள் சொல்லி அஞ்சாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி பர்த்டே முடிஞ்சது எடுத்தது. அப்போ அவர் வந்து ஒரு வீடியோ பார்த்து வீடியோ பார்த்து இங்கே உங்க கஷ்டமாக இருக்கு, என்னால் முடிஞ்ச ஹெல்ப்களை செய்யணும்னு இருந்தார்.
ம்.
அப்போ அந்த வீடியோவுக்கு பார்த்துட்டு அதுக்குரிய மாதிரி அவர் கொடுத்து அதுக்குரிய நாயத்தை பற்றி எனக்கு முப்பத்தி மூவாயிரம் காசு அனுப்பியிருந்தார். முப்பத்தி மூவாயிரத்தி முந்நூறுவா காசு மட்டும் அனுப்பியிருந்தார். நீங்களும் கொஞ்சம் விடுங்கன்னு சொன்னவர்.
ம்.
அதை வந்து நீங்களும் எடுத்தேன்னு நாளைக்கு கொஞ்சம் மூணு வரைக்கும் திருப்பி கொடுங்கன்னு சொன்னவர்.
ம்.
எனக்கு அப்படியான பாடல் தான் உங்கள் எனக்கு விருப்பம் இல்லை, சரிதானே? இப்போ நான் உங்களுக்கு அடுத்த ரெண்டாம் கட்டமாக முதல் கட்டம் ஒன்று கொடுத்துட்டோம், அளவு கொடுத்துட்டோம்.
ம்.
இப்போ அடுத்த ரெண்டாவது வீடியோ இன்னொரு ஆள் இருக்காங்க, அவனை பார்க்கணும்.
ம்.
மற்ற நாங்கள் சின்ன ஆட்கள் தானே.
ம். ம்.
போ போன முறை வந்து நாங்கள் வெறுங்கையோட வந்து நான் இப்போ அண்ணன் அனுப்புகிற காசு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா.
ம்.
என்னங்க அவருக்கு அந்த கொடி அனுப்புகிற காசு நாங்கள் பிஸ்கட் மூன்று மூன்று குடும்பத்துலேயும் சின்ன சின்ன பபுள்ஸ் தான் இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
நாங்கள் வெறும் இடம் கோயிலாக தானே, அது சரி வராது எங்களுக்கு.
ஓ. ஓ.
நாங்கள் என்ன போன முறை வரக்கும் கொஞ்சம் விஷயம் தெரியாமல் வந்துட்டோம்.
ஆ.
நாங்கள் இப்போ யூடியூப்லாம் போச்சு தானே, அது விஷயம் தெரியாமல் வந்துட்டோம். இப்போ நாங்கள் இப்போ இப்போ வந்துருக்கோம். உங்கள் இதோட வந்து இருங்க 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 நாங்கள் பிஸ்கெட்டு பாபா இந்தாங்க பாபா பிஸ்கெட்டு.
ம். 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 வாங்க எடுங்க. ஆ. எடு எடு.
ரைட்டு அவர் அனுப்பின காசுல இருந்தது. அவர் அவர் காசு தான் முப்பத்தி மூவாயிரத்தி முப்பத்தி மூவாயிரத்தி முந்நூறு ரூபா.
ஆ சரி. ஆ. இந்தா இதை வை.
உங்களுக்கு ரவா எடுங்க, ரவா.
ஆ, அக்காட்ட போங்க, பூஜா காட்ட போங்க. பூஜா கொப்பியெல்லாம் கொண்டு வைங்க தாங்க.
சரிதானேம்மா? சரிதானேக்கா? நான் மிச்சம் அவருக்குரிய பணத்தையும் உங்களுக்கு தாரேன். அவருக்கு அனுப்பின பணத்தையும் உங்களுக்கு நான் தாரேன்.
இந்த நீங்க ஒருக்கா சொல்லுங்க எவ்வளவு இருக்குன்றத ஒருக்கா சொல்லுங்க, அண்ணனுக்கு சொல்லுங்க. மற்றது அண்ணன் நம்ம ஃப்ரெண்ட், அண்ணன் ஃப்ரெண்ட்ற ம மகளுக்கு தான் பர்த்டே, நாலாவது வயசு. நம்மளோட பேர் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்கு சொல்லுங்க.
ப- பதினோராயிரம்.
வீடியோ கொஞ்சம் பாருங்க.
ஆ, பதினோராயிரம் இருக்கு.
பதினோராயிரம் இருக்குது.
ஓ.
அவர் அனுப்புனவர் ஏற்பாடுலாம் செய்து வந்தவர் அவர் தான்.
ஆ.
அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சொல்லுங்க. நான் அவருக்கு இந்த பிள்ளைகளுக்கு இப்படி சாப்பாடு கொடுக்க சொல்லி அனு காசு அனுப்புனவருக்கு நான் அவருக்கு நன்றி சொல்றேன். ஆஹ் ஆஹ் என்ன அவரை மறக்க முடியாத அளவுக்கு நான் நன்றி சொல்றேன். இந்த பிள்ளைகளுக்கு இது இப்ப ரெண்டு மூணு மாசத்துக்கு நான் வச்சு சாப்பாடு கொடுப்பேன் இது செஞ்சு என்று கேட்டுக்கொள்றேன்.
நன்றின்னு சொல்றீங்க.
ஓ.
மற்றது அவர் ஃப்ரெண்ட்ற மகளுக்கு தான் பர்த்டே. அவர் அவங்க தான் அண்ணனுக்கு அழைப்பப்படுத்தி அண்ணன் செஞ்சு கொடுத்தது.
ம்.
அவளுக்கு இந்த மகளுக்கு நாலாவது வயசு, பேர் வந்து அனசினா, ஒரு நாலு வயசு.
ம். நாலு வயசு. ம்.
அவருக்கு ஒரு விஷ் பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
ஓ.
அப்புறம் இது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அந்த பிள்ளைக்கு பாபாவுக்கு ஒரு
ம். ஆ. பாபாக்கு அவரோட பேர் என்ன?
அனசினா.
ஆ, அனிஸ் அனிஷ்கா. பாபா குட்டி அனிஷ்காவுக்கு ம், பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நானும் இந்த பிள்ளைகளும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றோம்.
வேற ஏதாவது சொ- சொல்லணுமா? கதைக்கணுமா? வேற ஏதாவது கதைக்க போறீங்களா?
ம்.
ஒன்றும் இல்லையே வேற. ம். பார்க்குற உறவுகள், சகோதரங்கள், நண்பர்கள், இந்த வீடியோ இந்த வீடியோவை வந்து அதிகளவாக பயிருங்க. பயிரும் பட்சத்தில் வந்து வர்ற காலங்களில் வந்து இப்படியான சட்டங்களை உள்வாங்க பிள்ளைகள் குடும்பங்கள் இருக்குது. அதை நாங்கள் தேடி போகணும். நாங்கள் தேடி போவோம், கண்டிப்பாக போவோம். நீங்கள் இந்த வீடியோ வந்து பயிரும் மூலம் வந்து இப்படியான நிலப்பாடோடு இருக்கிற இருக்க நிலப்பாடோடு இருக்கிற குடும்பங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு நன்மை ஒன்று கிடைக்கும், உங்களால் நன்மை கிடைக்கும். ஆகவே நீங்கள் பார்க்குற சகோதரங்கள், உறவுகள் மறக்காம உங்களோட சேனல் அப்படியே பயிருங்க. உங்களுக்கு பயிருங்க, பார்க்குற உறவுகள் பயிருங்க. எவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் பகிர்ந்து கொண்டு போறீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு வருகிற காலங்களில் வந்து இப்படியான இறுக்கமான நிலைப்பாடோடு இருக்கிற குடும்பங்களுக்கு கண்டிப்பாக அது பயனுள்ளதாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு ஆஹ் மீண்டும் மீண்டும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணனுக்கு மிகவும் நன்றி அண்ணன், நன்றி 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 நன்றின்னு சொல்ல முடியாத உங்களுக்கு ஒரு வார்த்தையில அதுக்குரிய மாதிரி நாங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் கண்டிப்பாக இருக்கும். ஆஹ் மீண்டும் சந்திப்போம் அண்ணன், மீண்டும் சந்திப்போம் அண்ணன். நன்றி அண்ணன், நன்றி அண்ணன்.